கூப்பிட்டா ரஜினி சாரே வருவாரு சரிங்களா ஆனா நீங்க கூப்பிடல நீங்களே ஒரு செலிபிரிட்டி தான் சார் ஏன் சார் கவலைப்படுறீங்க தேங்க்யூ சார் தேங்க்யூ சோ மச் இல்ல ரஜினி சார் வந்து எனக்கு ஒரு ஒரு அண்ணன் மாதிரி அது வந்து அவர் கூட நிறைய படம் நடிச்சிருக்கேன் இல்லைன்னு சொல்ல இப்ப கூட நான் கூப்பிட்டா தனியா உட்கார்ந்து இருப்பாரு அவரு வீட்டுல நான் போனா தனியா என் கூட பேசுவார் யாரும் இருக்க மாட்டாங்க என்னடா மோர் சாப்பிட்றியா டீ சாப்பிட்ற காஃபி சாப்பிட்ற சொல்லுவாரு என்ன சொல்லு டூ மினிட்ஸ் தான் அவ்வளவுதான் நான் அவர் டிஸ்டர்ப் பண்றது இல்லை ஏன்னா அது வந்து ஏன்னா அவருக்கு ஒரு ஒரு வேலையாக இருக்கும் சார் நான் டிஸ்டர்ப் யாருக்கும் டிஸ்டர்ப் பண்றது இல்ல ரஜினி சார் ஐட் அ வெரி ஹை ரெஸ்பெக்ட் ஃபார் யூ ரஜினி சார் பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்லணும் அது வந்து நான் மறந்துட்டேன் சொல்ல சொல்லணும் ரஜினி சார் நீங்க நினைச்சாலே ஒரு பாசிட்டிவ் நியூஸ் இருக்கும் ரஜினி சார் கிட்ட ஒரு பாசிட்டிவ் நியூஸ் எப்படி இருக்கும்னா அங்கே போனீங்கன்னா ஏதோ ஒரு மனசுல ஏதோ தப்பா வச்சுட்டு போனீங்கன்னா நீங்க போக முடியாது அங்கே உள்ள போக முடியாது ரஜினி மட்டும் இல்லை அவங்க ஃபேமிலி அந்த பசங்க யார்கிட்ட போய் நீங்கள் தப்பாக வந்து போனீங்கன்னா உள்ளே போக முடியாது அது ஒரு கோயில் மாதிரி ஸோ அதுதான் நான் வந்து இது சொல்ல வரேன் அங்கே யாராவது சப்போஸ் அங்கே தப்பு பண்ணி பண்ணியிருந்தாங்கன்னா தானே அவங்களே வெளியே வந்துடுவாங்க ரஜினி சார் கிட்ட போய் யாராவது சொன்னாங்கன்னு இந்த மாதிரி தப்பு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவார் கடவுள் இருக்கார் அதான் அதான் அவர் அவ்வளோதான் அது ஒரு கோயில் ரஜினி சார் வீடு வந்து ஒரு கோயில் மாதிரி அவ்வளோதான் தேங்க விஜய் பத்தி கூட சொல்ல வர விஜய் வந்து இப்ப நீங்க வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் பெரிய ஒரு ஹீரோ தளபதி ஆனா இன்னைக்கு தளபதி ஆகிறதுக்கு அவங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்படுறது தெரியுமா உங்களுக்கு நான் என்னோட கண்ணாரை பாத்துருக்கேன் சார் சொல்லுங்க இனி கஷ்டப்படுற நல்லா பண்றாரு இன்னைக்கு விஜய் அந்த லெவல் வர்றதுக்கு அவங்க அப்பா பண்ண கஷ்டம் அவங்க அப்பா ஒரு ஸ்ட்ரகிள் பண்ண இது சோ நாளைக்கு வந்து என் பையன் நல்லா வந்தானா நாளைக்கு நீங்களே சொல்ல போறீங்க

நல்ல கொஷன் இது இது வந்து காதல் கதை அங்கிறது இல்லை ஒரு லைஃப்பில் இப்போ ஒருத்தர் வந்து பைக்லேயே போகிறாங்க ஏதோ தப்பு நடக்குது ஆனால் வீட்லேயும் போகும்போது நினைக்கல அவன் இது நடக்க போகுது சொல்லிட்டு அந்த மாதிரி நடக்கிற கதை தான் இந்த கூப்பன் படம் இதில் வந்து எதுவுமே பிளான் பண்ணி இல்லை இவன் வந்து டுவேட் பாடுறான் பாட் பாடுறான் இதை மெசேஜ் பண்ணுறான் லவ் யூ கியூ சொல்லாதான் இல்லை திஸ் இஸ் சடன்லி ஒரு சின்ன குழந்தை வந்து உங்களுக்கு குருமா வந்து என்ன பண்ணுவீங்க அந்த மாதிரி பிரேக் போடணும் பிரேக் பிடிக்கல அப்போ வந்து இடிச்சுடுவீங்க அந்த மாதிரி ஒரு கதை ஸோ இதில் லவ் இருக்கு பட் வந்து கொனையில லாஸ்டில் வந்து ஹீரோயின் தான் ஜெயிக்கும் பட் இருந்தாலும் கதை அந்த மாதிரி கதை சடனாக நடக்கிறது தான் வித்தவுட் நோயிங் அது அதுதான் சொல்றேன் சார் சார் வாழ்த்துக்கள் சார் படம் தேங்க்யூ தேங்க்யூ சார் சார் அப்புறம் இந்த படங்களில் நிறைய இந்த வட சென்னை படம்னாக்கா கேரம் போர்டு வைக்கிறாங்க அப்புறம் வந்து பிகில் படம் படங்கள்லாம் கபடி விஜய் படங்கள்லாம் வச்சுருந்தாங்க இந்த படத்தில் நீங்கள் வந்து வாலிபால் சேல் பண்ணுறீங்க அது வந்து அது எதுக்காக மெயினாக அது பண்ணியிருக்கீங்க அதுக்கு ஏதாவது ஸ்பெஷல் ரீசன் எதுனா இருக்கா இல்லை சார் நான் முப்பது அங்கே தான் இருக்கிறேன் பீச்சில் தான் இருக்கிறேன் நானும் அப்பப்போ ஃப்ரீயாக இருந்தால் போய் விளையாடுவேன் எங்கள் ஃபிஷர்மேன் கூட நானும் போய் வாலிபால் ஆடுவேன் அங்கே ஸோ இந்த படத்துல வந்து ஹீரோ வந்து ஒரு பிளேயர் ஒரு ஆக்டிவ் பர்சன் இப்போ மழை வந்து மீன் பிடிக்க போக மாட்டாங்க அந்த வந்துச்சுன்னா அப்போ ஹீரோ இங்கெல்லாம் கேரம் ஆடுவாங்க கார்ட்ஸ் ஆடுவாங்க ஒரு ஆக்டிவ் ஹீரோவா இருக்கிறதுனால இந்த வாலிபால் நான் பார்த்துருக்கேன் நான் அங்கே போயிட்டு இருக்கும் போது வரும்போது எல்லாம் விளையாடிட்டு இருக்கேன் பசங்க கிரௌண்ட் கூட நம்மள்தான் வந்து எல்லாம் ரெடி பண்ணிருக்கோம் அந்த மாதிரி ஒரு இது அதுக்காக

போட் கிட்ட எல்லாம் இருக்கு ஹீரோ போவார் ஹீரோயே வந்து ரோயிங் பண்ற மாதிரி அதெல்லாம் இருக்கு என்ன கேரக்டர் நான் ஒரு என்னோட கேரக்டர் பத்தி பேசல சாரி நல்லா கேட்டீங்க அது வந்து ஒரு தாய் மாமா மாதிரி மாமானா படத்துல வந்து ஹீரோவும் செகண்ட் ஹீரோவும் வந்து அவங்களுக்கு வந்து அப்பா அம்மா யாருமே கிடையாது ஆனா தான் எங்க அவங்க அவங்க நாத சின்ன வயசுல இருந்து படுக்க வச்சு நல்லா படிக்க வச்சு அவங்களுக்கு எல்லாம் தான் வசதி நான்தான் அவங்களுக்கு மாமா மாமான்னு கூப்பிடுவாங்க அந்த கேட்டிருக்காக நிறைய ஒரு ரெண்டு மூணு ஹீரோ கிட்ட போய் கேட்டேன் ஒரு சீனியர் ஹீரோ கேட்ட நோ பைசா நோ மணி நோ ஷூட்டிங் சார் நீங்க ஆக்ஷன் காட்சி வந்து பையன் நம்ப சொல்லிக் கொடுக்குது ஓகே டான்ஸ் மத்த எமோஷனெல்லாம் சொல்லி கொடுக்குது ஓகே இந்த லவ் சீன் எப்படி அவரு சொல்லி கொடுத்தீங்க அவர் எப்படி கூச்சப்படாம நடிச்சாரா அந்த இதெல்லாம் எப்படி இருந்தது அப்பில்ல சார் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல என்னாச்சுன்னா நானும் சுரேஷு வந்து வந்துட்டு வந்துட்டு ஒரு நாள் முன்னாலே பேசிட்டு இருந்தோம் சார் பையன் உங்க முன்னால் நடிப்பானா சொல்லி சுரேஷ் டவுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாலே வந்து நாளைக்கு ஷூட்டிங்கு ஷூட்டிங் நைட்டு நான் வந்து சார் ரெண்டு பேக் போடல போயிட்டு இருக்கேன் பையன் வந்தான் இவன் பைலட் வந்து அப்படியே என்ன பார்த்தான் என்னடா அப்படி பாக்குறேன் கேட்டேன் அப்பா உனக்கு டைரெக்ஷன் தெரியுமா கேட்டான் பொட்டா பாருங்க ரெண்டு பேர் இறங்கி போச்சு என்னடா இப்படி கேட்குறான் இவன் உடனே சுரேஷ் போனுன்னு இப்படி கேட்கறான் பையன் சொல்லிவிட்டு சார் அடுத்த நாள் காலையில் ஷூட்டிங் சார் ஃபஸ்ட் இவருக்கு டைலாக் பெரிய டைலாக் நான் சொன்னேன் குரு செல்வா யாருமே எது சொல்லாதுங்க சுரேஷ் சும்மா இருங்க அவன் என்ன பண்றா பார்க்கலாம் டைலாகு கொடுத்தாரு சுரேஷ் எல்லாம் பேசினார் நான் வந்து கேமராமேனால போய் நானும் ஜனான் நின்ட்டுருந்தோம் பேசுனார் நான் சொன்ன இது வந்துச்சு அப்புறம் நான் பார்த்தேன் இதில் ரஜி சார் ஸ்டைல் பண்ணல இல்லை கமல் சார் மாதிரி நடிக்கல இல்லை வேற யார் மாதிரியும் வந்து நடிக்கல ஹீஸ் காட் இஸ் ஓன் ஒரு புதுசாக இருக்கு நல்லா இருக்கு டைலாகு நல்லா பேசுகிறான் இங்கே தான் பிறந்தவன் இங்கே தான் அப்போ தமிழ் படித்தவன் ஸோ நான் அப்படி விட்டுட்டேன் நான் சொல்லிட்டேன் யாருமே எதுவும் சொல்லாதுங்க அடுத்து ஆதி கூட்டம் தான் தெலுங்கு பையன் தமிழ் நல்லா இது பண்ணிட்டு அவன் பேசான் அவன் நல்லா பண்ணுறான் அடுத்து நம்ம ஹீரோயின் சுஷ்மிதா அது அப்புறம் ஹைட் காத் எல்லாருமே வந்து அந்த கேரட்ரு உள்ள போயிட்டாங்க சார் தான் அந்த கேரக்டர் மட்டும் வீட்டுல பத்து நாய் இருக்கும் அது யாருக்கும் பயப்படாது ஓனர் மட்டும் பயப்படும் அந்த மாதிரி நான் ஓனர் கண்ணு இப்படி விட்டா போதும் எல்லாம் வந்து டைலாக் சொல்லுவாங்க நோ ஒன் மோர் அந்த மாதிரி எல்லாம் ஏன்னா அவங்க ட்ரைனிங் தான் ஜஸ்ட் ஃபார் இது பட் அவன் நல்ல பண்ண நான் கிளாப்ஸ் எடுப்பேன் சாக்லேட் வாங்கி கொடுப்பேன் அதெல்லாம் பண்ணுவேன் நல்ல பண்ணல கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும் நம்ம குப்பத்து லாங்குவேஜில் சொல்லுவேன் அப்படி இப்படி சொல்லிட்டு ஸோ அந்த மாதிரி இந்த படத்தை முடிச்சு நல்லா பண்ணுறீங்க எல்லாமே சார் நீங்கள் சொன்னீங்க செலிப்ரிட்டி பற்றி கூடும்போது கொஞ்சம் வருத்தப்பட்டீங்க ஸ்டேஜில் சரிங்களா நீங்கள் கூப்பிட்ட ரஜினி சாரே வருவார் சரிங்களா ஆனால் நீங்கள் கூப்பிடல நீங்களே ஒரு செலிப்ரிட்டி தான் சரி ஏன் சரி கவலைப்படுறீங்க தேங்க்யூ சார் தேங்க்யூ ஸோ மச் இல்லை ரஜினி சார் வந்து எனக்கு ஒரு ஒரு அண்ணன் மாதிரி அது வந்து அவர் கூட நிறைய படம் நான் நடிச்சிருக்கேன் இல்லைன்னு சொல்ல இப்போ கூட நான் கூப்பிட்டா தனியாக உட்காந்துருப்பார் அவர் வீட்டில் நான் போனால் தனியாக கூட பேசுவார் யாரும் இருக்க மாட்டாங்க என்னடா மோர் சாப்பிட்றியா டீ சாப்பிட்றியா காஃபி சாப்பிட்ற சொல்லுவார் என்ன சொல்லு டூ மினிட்ஸ் தான் அவ்வளோதான் நானும் அவர் டிஸ்டர்ப் பண்ணுறது ஏன்னா அது வந்து ஏன்னா அவருக்குன்னு ஒரு வேலையாக இருக்கும் சார் நான் டிஸ்டர்ப் யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல இல்லை ரஜய் சார் ஐட் அ வெரி ஹை ரெஸ்பெக்ட் ஃபார் யூ ரஜய் சார் பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்லணும் அது வந்து நான் மறந்துட்டேன் சொல்ல சொல்லணும் ரஜய் சார் நீங்கள் நினச்சாலே ஒரு பாசிட்டிவ்னஸ் இருக்கும் ரஜினி சார்கிட்ட ஒரு பாசிட்டிவ் நியூஸ் எப்படி இருக்கும்னா அங்கே போனீங்கன்னா ஏதோ ஒரு மனசில் எதாவது தப்பாக வச்சுட்டு போனீங்கன்னா நீங்கள் போக முடியாது அங்கே உள்ளே போக முடியாது ரஜினி சார் மட்டும் இல்லை அவங்க ஃபேமிலி அந்த பசங்க யார்கிட்ட போய் நீங்கள் தப்பாக வந்து போனீங்கன்னா உள்ளே போக முடியாது அது ஒரு கோயில் மாதிரி ஸோ அதுதான் நான் வந்து இது எல்லோரும் சொல்ல வர்றேன் அங்கே யாராவது சப்போஸ் அங்கே தப்பு பண்ணி பண்ணியிருந்தாங்கன்னா தானே அவங்களே வெளியே வந்துடுவாங்க ரஜேஸ்வரிட்ட போய் யாரா சொன்னாங்க இந்த மாதிரி தப்புன்னு இருக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவார் கடவுள் இருக்கார் அதான் அதான் அவரு அவ்வளவுதான் அது ஒரு கோயில் ரஜேஸ்வர் வீடு வந்து ஒரு கோயில் மாதிரி அவ்வளவுதான் தேங்க்யூ சார் இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போது போது நீங்க சொன்னீங்க உங்க நண்பர் வந்து மீனவர்கள் படம் கஷ்டத்தை தான் படமா சொன்னாங்கன்னு சொன்னீங்க முக்கியமா தமிழக மீனவர்கள் ஃபேஸ் பண்ற ஒரு விஷயம் என்னன்னா இலங்கை பிரச்சனை இல்லையா அது அந்த படத்துல சொல்லியிருக்கீங்களா ஆமா நான் ரொம்ப டீப்பா போகல ஏன்னா கதையில வந்து

இவருதான் கூப்பன் அந்த படத்துக்கு மெயின் இன்சார்ஜ் நான் பாக்கல நீங்க லேட்டா வந்தீங்களா இவருதான் சார் குப்பன் சொல்லிட்டு நீங்க கொஞ்சம் இந்த கதைகள்லாம் காரணம் இவருதான் ஏப்பா ஷூட்டிங்கில் கூட நல்ல வாங்க கொடுப்பாரு வாங்க கொடுப்பாரு நண்டவன் கொடுப்பாரு நல்ல எல்லாருமே ஸோ ரொம்ப ஒரு குழந்தை மாதிரி பாக்கிறதுக்கு அப்படி இருக்காருன்னா குழந்தை எந்த பழக்கம் கிடையாது இவர் வந்து குப்பத்துல எப்படி இருக்காதுன்னு தெரியல தண்ணி அடிக்க மாட்டார் சிகரெட் சாப்பிட மாட்டாரு எதுவுமே இல்லை நல்லா சாப்பிடுவாரு அப்படி தூங்கிடுவார் அவ்வளவுதான் சார் இங்க சொல்லுங்க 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 எல்லா லேங்குவேஜ்லயும் சேர்ந்து ஒரு அறுநூறு படங்கள் பண்ணிட்டீங்க ஆமா உங்களுக்கு தமிழ்ல வந்து சொல்லும்போது வந்து ஜென்டில்மேன் தான் அதுவும் அந்த மொட்டை அடித்த காட்சி ஆமா அது அந்த இயக்குநரை வந்து நீங்க வந்து பெர்சனலா கூட நீங்க சொல்லிருக்கலாம் ஆமா ஆனா மேடையில சபையில வந்து பேசும்போது சங்கர் தூங்கிட்டாரான்னு சொல்லும்போது அந்த டைட்டில வச்சு இப்ப எல்லாரும் ட்ரோல் பண்ண ஆரம்பிப்பாங்க அது நீங்க யோசிக்காம பேசிட்டீங்களா இல்ல வந்து இப்படியா பேசிருக்கீங்க ஆனா நீங்க ஒரு டைரக்டர் பண்ண டைரக்ஷன்ல வந்துட்டு நான் கேக்குறேன் ஒரு படத்தை கஷ்டப்பட்டு தான் எல்லாமே எடுக்கிறாங்க ஆமா அது சங்கர் சார் படம் மாதிரி இல்லைன்னு சொல்றது வந்துட்டு உங்களோட பர்சனல் ஒப்பீனியன் ஆமா ஆனா மேடையில பேசும்போது இப்போ எல்லாருமே அந்த ஊடகத்துல வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம் ஆமா இப்ப சங்கர் சார் தூங்கிட்டாரு போல இருக்கு அப்படின்னு சொல்லும்போது போது இதை வச்சு வந்து ட்ரோல் பண்ணுவாங்க இல்லையா இல்ல சார் நான் தப்பா சொல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா சங்கர் சார் படம் இது வரைக்கும் டைரக்ஷன் பண்ண படம் எல்லாமே பாருங்க அட்லீஸ்ட் படம் நல்ல கூட சாங் இட்டு இருக்கும் எதுவும் நல்ல இருக்கும் இதுல நான் எதுவுமே தேடி பாக்குற எதுவுமே இல்லை அதுல கமல் சார் விட்டாது வந்தும் இல்லை கமல் சார் அந்த கெட்டப்பு அது இதெல்லாம் போட்டால் பட் நான் படத்தை நான் சொன்னேன் நான் வந்து சங்கர் சொன்ன உடனே சார் நாங்கள் படம் பார்க்கும்போது மணிரத்தன் சார் படம்னா நாங்கள் எதோ ஒன்று எதிர்பார்ப்போம் அந்த படத்தை பற்றி நான் யாரையும் கண்டம் பண்ணுறது சொல்ல சங்கர் வந்து இஸ் மை லைக் அவர் பாய் நான் தப்பா சொல்ல ஆனால் ஷங்கர் இந்த படம் பண்ணும்போது ஏன் இப்படி பண்ணார் அதுதான் நான் கேட்க வரேன் ஒண்ணும் இல்லை அது வந்து சிக்ஸ் செவன் இயர்ஸ் ஆச்சு அது நாலஞ்சு ஆர்டிஸ்ட் வேலை காணும் இது பயித ஆகிட்டாங்க பட் நான் வந்து சங்கரோட ஸ்பீடு எனக்கு தெரியும்

பட் இ மிஸ் திஸ் பஸ் இதில் ஏ அவர் இப்படி படம் இந்த படம் படம் சார் சார் அவர் ஃபேன்ஸ் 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 இருக்காங்க இருக்காங்க இவர் ஓகே ஓகே எல்லாம் பட் ஒரு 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 ஒருத்தர் நடிக்கிறாருன்னா இருக்கும் யாரும் பார்க்க விஷயம் பட் ஷங்கர் பத்தி எனக்கு அவ்வளோ ஒரு மரியாதை இருக்கு நான் அவனை பத்தி என்னவன பேசுறதுக்கு தகுதி இருக்கு ஏன்னா ஜென்டில் மேன் படம் ஷூட்டிங் பண்ணும்போது ஸ்டார்ட் பண்ணும்போது என்னோட கேரக்டர் வந்து அவர் வந்து என்கிட்ட வந்து சொல்ல சொன்னார் அவன் சரியா கதையை சொல்ல எனக்கு ஏய் என்னடா இப்போதான் சரத் வந்து இதில் இந்த படத்துல மொட்டை அடிச்சு நானும் மொட்டை அடிக்கணுமா கேட்டேன் இல்லை சார் அது பண்ணலாம் பண்ணலாம் சொன்னார் அதுக்கப்புறம் பாலகுமார் சார் ரைட்டர் லேண்ட் லைன் போன்ல நான் டூ ஹவர்ஸ் பேசியிருக்கேன் அவர்கிட்ட டூ ஹவர்ஸ் பேசிட்டு அவர் சொன்ன உடனே உடனே நான் வந்து அப்ப புஞ்சமாதான் சொல்ற பையன் இருந்தான் அவனுக்கு ஃபோன் பண்ணிட்டு சங்கர் போட்டுவான்னு சொன்னேன் உடனே நான் ஓகே பண்ணிட்டேன் புரியுதா உங்களுக்கு ஸோ நான் சங்கர் வந்து அந்த பட்டத்தில் நடிக்கிற காரணம் என்ன இருக்கு எஸ்எஸ்சி கிடைய எஸ்எஸ்சி கிட்டே இவர் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்தார் யாரை தப்புன்னா அடி வாங்குறது இவர் தான் இங்கே எஸ்எஸ்சி வந்து கோவம் தான் அடிக்கிறது இவர் தான் சும்மா தப்பட்டமாக அடிப்பார் இவர் வந்து எங்கிட்ட சொல்லுவார் அப்போ எல்லாம் கேர் வாங்கி இருவோம் இல்லை எல்லாம் மரத்து கீழே அங்கே அங்கே உட்காந்துருப்போம் வந்து சொல்லுவார் சங்கர் என்ன தலைவர் என்ன போட்டு அடிக்கிறாங்க நான் சொன்னேன் டேய் அடி அடியில் ஒரு ஆசீர்வாதம் குருநாத் அவர் இல்ல நான் ஒரு கதைய பண்றேன் அவர் அங்க எடுத்து எடுக்கிற சீன வந்து ரிஃபண்ட் பண்ணி சொல்லுவாரு எங்ககிட்ட அப்பா சொல்லியிருந்தேன் அவனுக்கு நீ எப்போவாது நீ டைரக்ஷன் பண்ணும்னா நல்ல கேரக்ட் இருந்தா என் வீட்டுக்கு வா நான் பண்ணி தரேன் இதுதான் ஒரு ஒரு இதுதான் ஏதாவது பாசம் தான் வேற ஒண்ணும் இல்ல அதுல வந்து நான் உனக்கு கண்டம் பண்ணும் நான் சங்கர் வந்த அப்படி இப்படி சொன்னா கூட ஒன்னும் ஆகாது இமாலய இமாலய தான் இல்ல சார் சொல்றதா உங்களுக்கு பட் என்னோட பையன் ஏன்னா நான் ஃபீல் பண்ணேன் இப்ப நான் என்னோட குழந்தை இப்போ நம்ம தெய்வம் வந்து அடுத்த படத்தை தேவை வந்து ஏதோ படத்தை தப்பா நடிக்கலன்னு நான் சொல்ல போறேன் ஓப்பனாக உங்ககிட்டே சொல்ல போறேன் என் பையன் சரி நடிக்கலன்னு சொல்ல போறேன் இஸ் லைக் மை சன் நான் வந்து அவர் தப்பா சொல்ல பட் அந்த படத்தில் நான் வந்து யாரும் நூறு பேரை பத்து பேர் சிரிச்சாங்க இப்போ சிரிக்கிறதுக்கு நான் சொல்ல சார் நான் வாயில வந்து சொல்லிட்டேன் நான் எதுவுமே வந்து உள்ள சொல்லிக்க மாட்டேன் எஸ்எஸ்சி கூட அப்படிதான் அவரும் ஓப்பனா சொல்லுவார் உங்களுக்கு தெரியும் நல்லா என்னோட முன்னாடி தெரியும் நான் நம்ம நம்ம வந்து கூட இருந்தவங்க நல்லா இருக்கணும் இன்னைக்கு விஜய் பத்தி கூட சொல்ல வரேன் விஜய் வந்து இப்போ நீங்க வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் பெரிய ஒரு ஹீரோ ஒரு ஹீரோ தளபதி ஆனா இன்னைக்கு தளபதி ஆகிறதுக்கு அவங்க அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா உங்களுக்கு நான் என்னோட கண்ணாரை பார்த்திருக்கேன் சார் சொல்லுங்க இனி கஷ்டப்படுறாரு நல்லா பண்றாரு இன்னைக்கு விஜய் அந்த லெவல் வர்றதுக்கு அவங்க அப்பா பண்ண கஷ்டம் அவங்க அப்பா ஒரு ஸ்ட்ரகிள் பண்ணது இது ஸோ நாளைக்கு வந்து என் பையன் நல்லா வந்தானா நாளைக்கு நீங்களே சொல்ல போறீங்க சரண்டஜம் பையனுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டார் சொல்லிட்டு ஸோ இது வந்து சினிமா இண்டஸ்ட்ரி சார் இங்கெல்லாம் ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்கும் யாருமே தப்பாக சொல்லு நான் வந்து புரியுது அவங்களுக்கு சங்கர் தூங்குனார்னா சங்கர் அதில் எங்கேயும் காணல கா எங்கேயுமே காணாமல் போயிட்டார் படத்தில் எங்கேயும் ஒரு டயலாக் கூட இல்லை சார் நல்ல டைலாக் காமெடியெல்லாம் பண்ணுவார் எல்லாமே நல்ல ஒரு எதுவுமே இல்லையே நீங்களே சொல்லுங்கள் சார் எப்பவுமே வந்து தமிழ் ரசிகர் வந்து உங்களுக்கு கொண்டாடி இருக்காங்க சார் இப்ப ஏன் நீங்க தமிழ் படத்துல நடிக்கிறது இல்ல நிறைய படம் வருது கிடையாது ஏன்னா யாரும் உங்களை அப்ரோச் பண்றது இல்லையா சொல்லுங்க சார் அதுக்கப்புறம் வந்து உங்க டேரக்ஷன் இன்ட்ரெஸ்ட்னால வந்து நடிக்கிறது இல்லையா இல்லை இப்போ லேபல் சொல்லிட்டு நான் வந்து நடிச்ச நடிச்சு கொடுத்தேன் லேபல் ஒரு ஒரு இது வெப் சீரீஸ் வந்து நடிச்சு நடிச்சேன் இப்போ விஜய் ஆண்டனி கூட ஒரு ஹிட்லர் சொல்லிட்டு ஒரு படம் நடிச்சிருக்கேன் நான் பண்ணிகிட்டு இருக்கேன் சார் கதை பிடிக்கணும் வேற ஒன்று அது இல்லாமல் எல்லாருமே வந்து கதை சொல்கிறாங்க எல்லாம் பண்ணுறாங்க உங்களுக்கு தெரியும் ஒன்று இப்படி இருந்தால் ஒன்று அப்படி இருக்கும் அதனால் நாங்கள் வந்து பண்ணாமல் இருக்கிறது பெட்டர் சொல்லி சும்மா உட்காந்துருக்கோம் அவ்வளோதான் இல்லை நான் அப்போ வந்து ரெண்டு படம் நடிச்சிட்ருக்கேன் எங்கள் லேபல்லும் ஹீட்லரும் டே நைட் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன் இம்மிடியட் எனக்கு வந்து ஃபைவ் டேஸ் கேட்டாங்க நிர்மல் வந்து நான் சொன்னேன் இல்லை தலைவர் நான் இல்லை டேட்டை இல்லைங்கிட்டே கமல் சார் டேட் கொடுத்துருக்கேன் சொன்னேன் இல்லைன்னு சொன்னேன் இப்போது அதுதான் வேறு ஒன்றும் இல்லை எப்போவுமே சார் அல்வேஸ் டொண்ட்டி ஃபோர் ஹவர் சார் முன்னாடி இல்ல ரஜித் சார் கூட கமல் சார் கூட சங்கர் எல்லாரும் கூட நான் வந்து ஒர்க் பண்றதுக்கு எனக்கு ஒண்ணும் இல்லை சார் நான் ரொம்ப சொல்றது என்ன சொல்றதுன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க கிட்ட நீங்க போய் அந்த ரெண்டு வார்த்தை பேசுறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவீங்கல்ல அதுதான் என்னோட இருக்குது வேற எதுவும் இல்ல தேங்க் யூ ஸோ மச் பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் எங்களுக்கு மனமார்ந்த நன்றி

நேரம் வெயிட் பண்ணுங்க பின்னாடி வீடியோ எடுத்ததுக்கு அப்புறம் போட்டோஸ் எடுத்துக்கலாம் session